ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, இந்த நிறைய யூடியூபர்ஸ் பார்த்திங்கன்னா கண்டென்ட்டுங்கிற பேரில் எத்தனை கல்யாணம் எத்தனை அலப்பறை ஒன்றும் தாங்க முடில. கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு விஷயமா சொல்லுங்கள் பார்க்கலாம். இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதம் ஒரு கல்யாணம், அடுத்த மாதம் ஒரு கல்யாணம், அதுக்கடுத்த மாதம் ஒரு கல்யாணம், இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாங்க. உங்களுக்குன்னு ஒரு கல்யாணம் ஒரிஜினலாக நடக்கும்ல, அப்போ அவங்க ஃபேமிலியெல்லாம் என்ன நினைப்பாங்க? சரி, இதை விடுங்க. இந்த வணக்கம் ஷீலா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உண்மையிலேயே குழந்த பிறந்திருக்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அதை ஒரு கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஷீலாவுக்கு குழந்த பிறந்திருக்குங்கிறாங்க. சில பேர் வந்து அது வெறும் பொம்மையை வச்சுட்டு வீடியோ போடுறாங்க, இது கண்டென்ட்டு தான் அப்படிங்கிறாங்க. அது உண்மையாக பொய்யோ, அந்த குழந்தைய வச்சு ஏன் வந்து தப்பாக பேசுகிறீங்க? குழந்த பிறக்குது பிறக்கல அதை விட்டுருங்க. ஒருவேளை அது உண்மையாக குழந்த பிறந்துருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? யாராக இருந்தாலும் டேரெக்டாக நேரில் போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுங்க, சரிங்களா? அப்புறம் யார் இந்த இப்போ ரீசெண்டாக கொன் கண்டினியூவாக நான் பார்த்துட்டு வர வீடியோ என்னென்னா, இந்த சரண்யா வர்ஷா விளாக் அந்த சேனலில் அந்த பொண்ணு, எனக்கு தெரியல, ரெண்டு நாள் நல்லா இருக்காங்க, மறுபடியும் அடுத்த ஒரு நாலு நாள் பார்த்திங்கன்னா சண்டை. இதுவும் சில பேர் பார்த்திங்கன்னா கண்டென்ட்டாக தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது, சரிங்களா? உண்மையாகவே அவங்க வீட்டில் சண்டையாக இருக்கலாம், இல்லை அது கண்டென்ட்டாகவும் எடு இருக்கலாம். இதுவும் சில பேர் பார்த்திங்கன்னா அப்படியே பிரிச்சுக்கிறாங்க. எப்படின்னா சண்டை தான், உண்மையான சண்டை தான், எல்லாம் அந்த பொண்ணால் தான் வருது அப்படிங்கிறாங்க. சிலர் வந்து அவர் குடிக்கிறாரு அதனால தான் இந்த சண்டை வருது. இது அவங்க வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத அந்த பொண்ணு அப்படியே வீடியோ எடுத்து போடுது. ஆனால் அது உண்மையாக பொய்யாங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம போய் பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? இப்போ நான் கூட தான் வீடியோ எடுத்து போடுவேன் எங்கள் வீட்டில் சண்டை போடுற மாதிரி. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாமே சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் அது சண்டையாக வந்து நம்ம ஒரு கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணால் அது ஒரு கண்டென்ட்டாக தான் வரும், சரிங்களா? யூடியூப்பை திறந்தாலே வந்து ஒருத்தர் ஒருத்தரை பற்றி தப்பாக சொல்கிறது இது மாதிரி தான் அதிகமாக போயிட்டுருக்கு. கண்டென்ட்டு அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா, ஒரு காமெடியாக அந்த மாதிரி ஏதாவது எடுத்து போட்டால் ஓகே. அதை விட்டுட்டு இவளை பற்றி அவள் பேசுவான், அவனை பற்றி இவனை பற்றி, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
யூடியூப்பை திறந்தாலே இதுதான் இதுதான். ஒரு சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த சேனலை பற்றி அந்த சேனல் தப்பாக சொல்லும், அந்த சேனலை பற்றி இந்த தமிழ் இந்த சேனல் தப்பாக பேசும். இதுவே தான் போயிட்டுருக்கு. இன்னொன்று என்னென்னா, ப்ராங்க் வீடியோ எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நிறைய ப்ராங்க் வீடியோ வருது. அதில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி ஒரு வீடியோ ப்ராங்காக எடுத்து போடுங்க, சரிங்களா? இப்போ வந்து ஒரு பேய் மாஸ்க் மாதிரிலாம் போட்டுக்கிறாங்க. அது இருட்டாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி பேய் மாஸ்க் மாதிரி போட்டுட்டு வயசானவங்களை போயிட்டு ப்ராங்க் பண்ணுறது ஒரு மாதிரி உடம்பு சரி. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த ஹெல்த் இஷ்யூ அவங்களுக்கு எப்படி இருக்கும் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறீங்களா எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் ப்ராங்க் பண்ண போகிறவங்களுக்கு ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக கூட இருக்கலாம். நீங்கள் போயிட்டு ஒரு திகிலான ஒரு விஷயத்தை அவங்க முன்னாடி பண்ணீங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பொறுப்பேற்றுப்பீங்களா? ஸோ ப்ராங்க் பண்ணுறப்ப கொஞ்சம் அவங்களோட ஹெல்த் இஷ்யூ எப்படி என்ன ஏது எல்லாமே பார்த்துட்டு ஒரு ஃபன்னான இதாக பண்ணிட்டு போயிடுங்க. அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதை விட்டுட்டு ஒரு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பயப்படுற மாதிரிலாம் வீடியோ ப்ராங்க் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இது நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இது சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் வீடியோவில் நான் சொல்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சரி, ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.